உங்களுக்கு டெல்லியில் உள்ள இந்திய குடியரசுத் தலைவரின் இல்லமான ராஷ்டிரபதி பவன் பற்றி தெரியும். அதே நேரத்தில் அலுவலகத்துடன் கூடிய மேலும் இரண்டு இல்லங்கள் நமது இந்திய குடியரசுத் தலைவருக்கு இருப்பது பற்றி தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் பிரிட்டிஷ் அரசாங்கம் தனது தலைநகரை கல்கத்தாவிலிருந்து புதுடெல்லிக்கு மாற்றம் செய்த பொழுது அவர்களின் தலைமை ஆளுநருக்காக புதிய கட்டிடமான இந்த ராஷ்டிரபதி பவன் என்ற கட்டிடத்தை பிரிட்டிஷ் பொறியாளரான சர் எட்வின் லுட்யன்ஸ் என்பவரின் வடிவமைப்பில் இந்த ராஷ்டிரபதி பவன் கட்டடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் திறக்கப்பட்டது. இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய குடியரசுத் தலைவரின் அலுவலக இல்லமாக செயல்படக்கூடிய இந்த ராஷ்டிரபதி பவன் போன்றே மேலும் இரண்டு இல்லங்கள் நமது இந்திய குடியரசுத் தலைவருக்கு உள்ளது. ஹிமாச்சல் பிரதேசத்தில் உள்ள சிம்லாவில் இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இமயமலையில் சராப்ரா என்ற மலைத்தொடரில் எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது மீட்டர் உயரத்தில் உள்ள ரிட்ரீட் என்ற கட்டிடத்தில் அலுவலகத்துடன் கூடிய ஒரு இல்லமும், இதேபோல் மற்றொரு இல்லம் ஹைதராபாத்தின் ஐந்தாம் நிஜாமாக விளங்கிய நாசிர் உத் தௌலாவால் கட்டப்பட்ட பெல்லாரம் என்னும் இடத்தில் உள்ள கட்டிடமும் அலுவலகத்துடன் கூடிய கட்டடமாக சுதந்திரத்திற்கு பிறகு நமது இந்திய குடியரசுத் தலைவருக்கு விளங்கி வருகிறது. சரிங்களா? இந்திய குடியரசுத் தலைவரின் இந்த இல்லங்கள் வடக்கில் ஒன்று தெற்கில் ஒன்று என்று அமைந்து இந்தியாவின் ஒற்றுமையையும் பல்வேறுபட்ட கலாச்சாரத்தையும் எடுத்துக் கூறுவதாக இந்த கட்டிடங்கள் அமைந்துள்ளது. சரிங்களா?